Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுண்டைக்காயை வச்சு தொகையல் அரைக்க போகிறோம். இத்தனூண்டு சுண்டைக்காயில் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா டெய்லி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. சூப்பரான இந்த சுண்டைக்காய் தொகையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த சுண்டைக்காய் தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இதுக்கு ஒரு கப் அளவு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். காம்பெல்லாம் ஆஞ்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி அம்மிக்கல்லையோ இல்லாட்டி இடிகல்லையோ வச்சு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடித்து வச்சுக்கணும். ரெண்டு இல்லைன்னா கத்தியில் ஒன்று ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தொகையில் நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இப்போ இடித்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கணும். இல்லைன்னா கீறி வச்சுக்கிட்டா தான் வெடிக்காமல் இருக்கும் சுண்டைக்காய். நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரணும். இப்போ இந்த வதக்கின சுண்டைக்காயெல்லாம் எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போதே இப்போ இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க மிளகாயை. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே லேசாக வதக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். கூடவே பருப்பும் நல்லா வறுபட்டு பொன்னிறமாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட உடனே இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வாணலி சூட்டுக்கே தேங்காய் நல்லா வறுபட்டுரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை அப்படி பரட்டி விட்டுறலாம். வதக்கி வச்ச சுண்டைக்காய் கூடயே இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லாட்டி அம்மிக்கல்லையோ போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த சுண்டைக்காயெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்கணும். அதுவும் இந்த பச்சை சுண்டைக்காயெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அஜீரணம், வயிற்று புண்ணு, மலச்சிக்கல் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த சுண்டைக்காய். பாருங்கள், சூப்பராக தொகையில் அரைச்சாச்சு. சூடாக சாதத்து மேலே இந்த தொகையில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.